வணக்கம் மக்களே, நான் உங்கள் கார்த்திக். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம palani. என்னடா ஏதோ ஒரு வயக்காட்டுக்குள்ளே இருக்காங்களேன்னு தானே பார்க்குறீங்க. ஆமாங்க, இது வந்து ஒரு தோட்டம் தான். யாருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தோம். ஸ்ரீ பழனிமலை பால்கோவா அண்டு பால் விற்பனை நிலையம் வந்து palani யில் ஓப்பன் ஆக போகுது, மாரியம்மன் கோயில் மூலக்கடைக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கடையுடைய உரிமையாளர் தான் இவர், வினோத். இவரோட தோட்டம் தாங்க. இதுக்குள்ளே தான் வந்து இவர் இந்த மாட்டு பண்ணையில் வச்சுருக்காரு. ஸோ அதை நேர்லேயே வந்து நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஏன் அப்படின்னா, இவர் வந்து அங்கே பண்ணை போட்டு ஒரு லிட்டர் பால், சுத்தமான கறவைப்பால் வந்து வெறும் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லி நோட்டீஸில் போட்டிருந்தாருங்களா. எப்படி இவருனால வந்து இந்த ரேட்டில் கட்டுப்படி ஆகுது கொடுத்து அப்படின்னு சொல்லி பாத்திரலான்ட்டு தான் இங்கே வந்தோம். வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு இருபது மாடு பக்கம் வச்சிருக்காரு. இதில் கொஞ்சம் ரேக்லா மாடு இருக்குது, கறவை மாடு இருக்குது, கன்று இருக்குதுங்க. அது போக வந்து உங்களுக்கு இங்கிருந்து கறக்கிற அந்த பாலத்தை வந்து பால்கோவா செய்கிற இடத்துக்கு கொண்டு போயிட்டு இந்த கறவை பால்லேருந்து பால்கோவா பண்ணிட்டு அது போக மிச்சம் வந்து பாலை வந்து நேராக பண்ணைக்கு சேலுக்கு கொண்டு வந்துடுறாங்க. மாடு கன்றுங்களுக்கு தீவனம் முத கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தோட்டத்திலேயே விளையிறதா மக்காச்சோளம் கருது எல்லாமே இவங்க தோட்டத்திலேருந்து கொண்டாந்து மாடுகளுக்கு போடுறத, வெளியிலேருந்து எதுவும் வாங்குறது இல்லைங்க. தண்ணியும் பார்த்தீங்கன்னா இவங்க தோட்டத்தில் இருக்கிற கிணத்து தண்ணி தான். அதனால பால் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி இருக்குது, அப்பளக்கு இல்லாமல் பிரமாதமான பால். நீங்களே பாருங்க எப்படி இருக்குதுன்னு. எப்படிங்க பால் சும்மா பால் கோவா மாதிரி இருக்குது பாருங்க. பச்சை பாலை கறந்த பாலை அப்படியே கொண்டாந்து உங்களுக்கு கடையில் வச்சிருவாங்க. நீங்கள் வீடுகளுக்கு கேட்டாலும் ஊற்றிடுவாங்க. ஒரு நாளைக்கு நூற்றி இருபது லிட்டருக்கு பக்கம் இவங்க வந்து பால் கறக்குறாங்க. இதே பால் கறவை பாலை கொண்டு போய் தான் பால் கோவாவும் செய்கிறாங்க. அதனால உங்களுக்கு இந்த சுத்தமான பாலுங்கிறத பால் கோவாவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பாலை கெட்டி அப்படியே மஞ்சள் மசேர்னு வெறும் பாலே நெய்யாட்டு இருக்குதுங்க. அவ்வளவு வாசம் இங்கே நிற்கும் போதே. இது என்ன ஊருங்க சார் எக்ஸாக்டா?
பண்ணேங்க சார். சார் இது இரவிமங்கலம் சார்.
இரவி மங்கலம் உள்ளுக்குள்ள.
நெய்க்கரவட்டியிலிருந்து நாலு கிலோமீட்டர், காவலப்பட்டியிலேருந்து.
எனக்கு ரூட்டு நான் வந்துட்டேங்க, ஊர் பேர் தெரியல.
சரி, மொழி செட்டுன்னு சொன்னால் தெரியும், லேண்ட்மார்க் ரெட்டவாய்க்கால் தோட்டம்னா அது எல்லாத்துக்கும் தெரியும் சார்.
இது லேண்ட்மார்க் ரைட் ரைட். மாட்டு பண்ணை. இது எத்தனை மாடு இருக்குங்க?
சார் ஆக்சுவலி நான் நம்மளுக்கு பன்னெண்டு மாடு இருக்குங்க சார். இன்னும் மாடுகளை காட்டுகள் இருக்குதுங்க இன்னும்.
இன்னும் மேய்ஞ்சிட்டு இருக்குது.
ஆமாங்க, பால் கறக்க டைம் ஆகி போச்சுன்னு இப்போ இதில் மட்டும் முடிச்சுட்டு வந்துருக்குறோம் சார்.
கறவை மாடு. சரி சார். கறவை மாடு எத்தனை இருக்குதுங்க?
கரமாடை பன்னெண்டு இருக்குங்க சார். இன்னும் காலை இதெல்லாம் ரேக்கலா ரேஸ் காளையை வளர்த்திக்கிட்டு இருக்கிறோம், வளர்த்தி ரேஸ் ஓட்டுவோங்க.
ரேக்லா ரேஸுக்கு காலை இருக்குது. அதுவும் சேலும் பண்ணுறோம் ரேக்லாக்கு.
அது ஆமாங்க, அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி நாங்கள் ரேக்கலா ரேஸு.
அது பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க சார், பார்க்கலாம் சார், அதுலையும் பார்க்கலாம்.
சரி, இதெல்லாம் ரேக்லா இல்லைங்களா?
ஆமாங்க சார், இது எல்லாமே ரேக்லா ரேஸு காளைங்க
இதுகளுக்கு பேர் என்னங்க? இந்த மாடுகளுக்கு பேர், இந்த மாடு என்ன பேருங்க?
சார். இவருக்கு பேர் பாபுங்க.
ஓ, பாபு.
ஆமாங்க.
இவருங்க?
அவர் பேர் கோபுங்க
ஓகே ஓகே. இது என்ன ரகம் மாடு?
சார். காங்கைங்க சார்.
காங்கேய ரக மாடு.
ஆமாங்க சார், பியூர் காங்கைங்க சார்.
இதெல்லாம் முழுக்க முழுக்க
பியூர் காங்கைங்க சார். இது வந்துங்க லம்பாடி, லம்பாடின்னு சொல்லுவாங்க.
அதுங்க
ஹலிக்கர். ஆமாங்க, ஹலிக்கர் பிரீடுங்க இது. இது ரெண்டு எல்லாங்க சார்.
கலிக்கர் பிரீடுங்களா இது?
ஆமாங்க சார், ஹலிக்கர் இது கர்நாடகா பிரீடுங்க சார்.
இதெல்லாம் இனிமேல் தான் வளரும் இல்லைங்களா?
ஆமாங்க சார், இதெல்லாம் இனிமேல் தான் வளருங்க.
சரி சரி சரி. நீங்களும் இங்கே ரேக்லாக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்றீங்க, கொடுத்து சேல் பண்ணுறீங்க.
ஆமாங்க சார், ப்ராக்டிஸ் நாங்களே கொடுத்துருவோம், கொண்டு போயிடும். ஆமாங்க சார். ரேக்லா காளைக்கு வந்து சார் என்னென்னா அதோட விதை அடிச்சிருவாங்க. காய் அடிச்சு ஜல்லிக்கட்டுக்கு வந்து காய் அடிக்க மாட்டாங்க.
ஓ
காய் அடிக்காம விட்டோம்னா தும்மல் பெருசாகிக்கும்.
ஓகே ஓகே. ஆனால் ரேக்லாக்கு காய் அடிச்சிருவாங்க.
ஆமாங்க, ரேக்லா காய் அடிச்சிருவாங்க.
சரி சரி சரி. ஆனால் ஜல்லிக்கட்டுக்கு அந்த வீரியம் அப்படியே இருக்கும்.
அந்த வீரியம் அப்படியே இருக்கும்.
Okay okay. ஆனால் இது சரி சரி சரி, அதுக்காக ஓகே ஓகே.
அதுலேருந்து இது வீரியம் எச்சா தாங்க சார் இருக்கு. இது ஃபாஸ்ட்டுக்கு வேணுங்க. அது வந்து கோவம் அதிகமாகும், அது மூர்க்கத்தனம் அதிகமாகும்.
ம்.
இது வந்து வேகத்தை அதிகப்படுத்திக்காம
இது இந்த செக்ஷன் வந்து ஃபுல்லாக ரேக்லா மாடு செக்ஷன். இது ஒன்றும் பண்ணாது, பயமா
ரேக்லா மாடு செக்ஷன் சார். இதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பண்ணாங்க சார். நீங்கள் பக்கத்துல இருந்தால் நீர் கொடுக்கலாம், அதெல்லாம் எல்லாம் பண்ணலாங்க சார்.
தொடலாங்களா? இது பேருங்க சார்
அது வேறுங்க சார், சந்திராங்க சார்.
சந்திரா. இது ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் கறக்குங்க சார்?
சார் அது ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தி மூணு லிட்டர் கறக்குங்க சார்.
இருபத்தி மூணு லிட்டரு.
காலையில் ஒரு பன்னெண்டு, சாயந்தரம் ஒரு பதினோரு லிட்டர் வருங்க சார்.
ஏ அப்பா, இந்த காதுல எல்லாம் பேட்ச் பேட்சா தொங்குதுங்களே மஞ்சள் கலர்ல, அது என்னதுங்க?
இது வேறு சார். இது எதுக்கு நாங்கள் சார் டேக் அடிப்பாங்க சார். என்னன்னா செனை ஊசி போட்ட டேட்டுங்க, என்ன செனை ஊசி போட்டிருக்கிற மாதிரி டேக்குங்க.
ம் ம்.
ஃபர்ஸ்ட் வந்துங்க சார்.
அதாவது என்ன மெடிசின் கொடுத்துருக்கீங்க இந்த டாக்டர் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டிங்களா?
ஆமாங்க, ஆமாம் சார். அந்த என்ன நாள் போட்டிருக்கிறோம், என்ன இன்ஜெக்ஷன் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்.
இந்த இப்போ இது ஆர்டிஃபிஷியலாக தாங்க சார். இப்போ எல்லாம் செயற்கை ஊட்டுற செயற்கை முறை கரு ஊட்டல் தாங்க எல்லாத்து மாட்டுக்குமே.
இப்போ ம்
அந்த செனை ஊசி ஓடுறப்ப கவர்மெண்ட்லேருந்து வந்து ஓடுறாங்க செனை ஊசிங்க.
ம் ம்.
அதுக்கு இந்த டேக் அடிச்சு விடுவாங்க. ஒவ்வொரு சிலர் வந்து லோன் மாடுகளுக்கும் டேக் இருக்குங்க
ஒரு நாளைக்கு நீங்கள் இங்கே எத்தனை லிட்டர் கறக்குறீங்க சார் உங்கள் பண்ணையில்?
சார். நம்ம பண்ணையில் அதாங்க சார், காலையில் ஒரு அறுபதுலேருந்து எழுபது லிட்டரு பால் வருங்க சார்.
ம் ம்.
சாயந்தரம் ஒரு அறுபது லிட்டர் வருங்க சார்.
அறுபது. ம்.
ஆமாம், இதெல்லாம் பக்கத்தில் இருக்க விவசாயிகிட்ட பால் நம்ம எடுத்துக்கிறது.
இப்போ நூற்றி முப்பது லிட்டர் பக்கம், நூற்றி முப்பது பக்கம் வரும்.
நூற்றி முப்பது லிட்டர் நம்ம இருக்குங்க சார்.
Right right right. இப்போ இது எல்லாமே நம்ம அங்கே மூலக்கடைக்கு கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாங்க சார், மூளைக்கடைக்கு கொண்டு வந்துடுவோம்.
சூப்பர்.
மூளைக்கடைக்கு கொண்டு வந்து நம்ம விவசாயியே டேரெக்டாக அங்கே சேல்ஸ் பண்ணுறோம்.
லிட்டரு வந்து லிட்டர் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இந்த பண்ணை இருக்கிறனால தான் உங்களால் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியுதுங்க, இல்லாட்டி கொடுக்க முடியாது.
நான் அதான் யோசிச்சேங்க, இன்னைக்கு இருக்கிற நிலையில பண்ணை நானும் பண்ணையில் வாங்குறது யதார்த்தமாக நான் ஓப்பனாக சொல்கிறேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
நாற்பத்தெட்டு ரூபாய்க்கு விற்றாங்க, ஐம்பது ரூபாய்க்கு விற்றாங்க, ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்றாங்க. இப்போ எவ்வளோப்பா?
ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தாறு அறுபது ரூபாய்ங்க.
இப்போ அறுபது ரூபாய்ங்க பண்ணையில். அங்கே நம்ம கட்டாங்குளத்தில் ஒரு பண்ணை இருக்குதுங்க, உழவர் சந்தை, எல்லாமே ஐம்பத்தெட்டு அறுபதுங்க லிட்டரு.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க
அதான் எனக்கு டவுட், எப்படி நீங்கள் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறீங்க அப்படின்னு.
சார். என்னன்னாங்க சார், நம்மகிட்ட பால் வரது இப்போ கொஞ்சம் அதிகம்ங்க.
எல்லாமே உங்களுது, நீங்கள் நேரடி விற்பனை.
நம்ம சொந்த பால் நேரடியாக நாங்களாக வந்து நாங்களே கறந்து நாங்களே டேரெக்டாக சேல்ஸ் பண்ணுறங்காட்டி
விவசாயி வந்து சேல் பண்ணும்போது மக்களுக்கு எவ்வளோ பயன் அப்படிங்கிறது.
பயன் அப்படி. ஆமாங்க, விலை கம்மியாக எங்களால் கொடுக்க முடியுதுங்க.
ஆனால் உங்களுக்கும் இதில் நல்ல லாபம் கிடைக்குங்களா?
ஆ எங்களை போதுங்க சார். நாங்கள் இப்போ சென்டர் கூத்துனா ஒரு முப்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் தாங்க சார்.
அப்போ அதுலேருந்து பத்து ரூபா எச்சா கிடைக்குது.
பத்து ரூபா எங்களுக்கு எச்சா தாங்க சார்.
Super super.
இப்போ ஏன்னா ரேட் குறைஞ்சிருச்சு. இல்லாட்டி சென்டர்லேயே நாற்பத்தி ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு இருந்துச்சுங்க.
Okay okay okay.
இப்போ ரேட்டு குறைஞ்சிருச்சு.
இதெல்லாம் நீங்கள் சொல்லும்போது தான் பார்க்குற மக்களுக்கு தெரியும்.
மக்களுக்கு அது தெரிஞ்சுக்குவாங்க சார். ஒரு விவசாயி வந்து எல்லா பொருளுமே வியாபாரியா மாதிரி மக்களுக்கு நேரடியாக விற்பனை பண்ண விவசாயிகளுக்கு லாபம் வரும். மக்கள் பொதுமக்கள் வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் விலை கம்மியாக கிடைக்குங்க சார்.
Super super. ஸோ இந்த வீடியோ பதிவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வியாபாரம், ஒரு கடை திறக்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு விவசாயி வந்து வியாபாரியாக நேரடியாக மக்கள்கிட்ட அவங்களுடைய பொருளை விற்கும்போது ரெண்டு பேருக்குமே எவ்வளோ பிரயோஜனம் இருக்குங்கிறத நம்ம ஒரு விழிப்புணர்வாக செய்யணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு நானும் ஆசைப்பட்டேன்.
சரிங்க சார். சரிங்க சார். கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க சார். கண்டிப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால தான் நான் உங்கள் பண்ணைக்கு வரணும்னே வந்ததே.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம் சார், உங்கள் பண்ணைக்கு நீங்கள் கூப்பிட்டு வந்தீங்க, thank you, ரொம்ப நன்றி.
சார் ரொம்ப நன்றிங்க சார். நீங்கள் சந்தோஷம் சந்தோஷங்க சார்.
நான் கடைக்கு வர்றேங்க, வந்து பார்க்குறேன், மக்கள்கிட்டயும் சொல்லுவோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
கண்டிப்பாக நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்து நீங்கள் நம்ம ஊருக்குள்ளே வந்து
அது இல்லாமல் சார் எல்லா விவசாயிக்கு பால் கறப்பாங்க. ஆனால் பால்கோவா போட தெரியாது. நம்ம பால்கோவாவும் போட்டு அதையும் சேல்ஸ் பண்ணுறோம்.
அதாவது நேரடியாக நீங்கள் பண்டமாக விற்கும்போது சூப்பர் சூப்பர்
ஆமாம் சார், வேல்யூ ஆர்டர் பண்ணிடுறோம். நான் என்னோட பாலை பாலாக மட்டும் விற்காம பாலில் வந்து என்னென்ன பொருள் செய்ய முடியுமோ அதையெல்லாம் மாற்றி விற்கிறப்ப என்னால் மாடினா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். இந்த தொழிலில் கொஞ்சம் நிலைச்சு வர முடியும்.
சூப்பர்
கொஞ்சம் பெருசாக பண்ணலாம்.
சூப்பர்.
அதனால தான் சார்.
ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, இவர் வினோத் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பட்டதாரி இளைஞர்.
கண்டிப்பாங்க.
ஆனால் இன்னைக்கெல்லாம் படிச்சுட்டு எல்லாம் கார்பரேட் கம்பெனியில் போய் வேலை செய்யணுங்கிற இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நான் விவசாயம் பண்ணணும், பால் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க ஒரு விவசாயியாக இருந்து இந்த விவசாயத்துடைய இந்த பலனை மக்கள்கிட்ட நேரடியாக எப்படி கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி வந்து அவர் பண்ணியிருக்காரு. இங்கே கறக்கிற பாலை நேரடியாக palani க்கே கொண்டாந்து வியாபாரம் பண்ண போறாரு. palani மக்களாகி நீங்கள் இவருக்கு ஆதரவு கொடுக்கும்போது தான் இன்னும் இந்த மாதிரி பல விவசாயிகள் இந்த மாதிரி நேரடி வியாபாரத்துக்கு முன் வருவாங்க. அப்படி வரும்போது பிரயோஜனம் யாருக்குங்க? நமக்கு தான். எண்ட் யூஸராக இருக்கிற நம்மளுக்கு தான் முழு பயன் வந்து கிடைக்கும். நல்ல பொருள், தரமான பொருள் நேரடியாக கம்மி விலையில் நம்மளுக்கு லாபகரமாக கிடைக்கும் இல்லைங்களா சார்?
கண்டிப்பாங்க சார். எங்களுக்கு அதில் ஒரு லாபகரமாக கிடைக்கும். எங்களுக்கு ஒரு தொழிலாக நடக்குதுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. சூப்பர் சூப்பர். இவர்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கறவை மாடு இருக்குது, இவங்ககிட்ட ரேக்லா மாடு இருக்குது. ஸோ இது சம்மந்தமான எந்த தகவல் வேணும்னாலும் இவருடைய நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன். முக்கியமாக இவருடைய கடை நம்ம palani மாரியம்மன் கோயில் மூலக்கடைக்கிட்ட வரப்போகுது.
நேதாஜி சிலை பக்கத்துல கட்டிடலாம் கட்டிடலாம் கண்டிப்பாக
அது அந்த வீடியோவே நம்ம காட்டிடலாம். உங்கள் கடையை இவ்வளோ தூரம் நாங்கள் பண்ணைக்கெல்லாம் வந்துட்டோம், உங்கள் கடைக்கு வராம பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சார் நீங்கள் எங்களை மாதிரி நிறைய ஒரு விவசாயிகளுக்கு palani சுற்றி இருக்கிற எல்லா ஒரு நல்ல நிகழ்ச்சி, எங்களுக்கு சாப்பாடு இது நிறையா வந்து palani யில என்னென்ன முக்கியமான நல்ல விஷயங்கள் நடக்குதோ அதை நீங்கள் எடுத்து தொகுத்துட்டு இருக்கீங்க.
அவரோட கடை வீடியோ இதில் வரும். நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே சார், உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
அது சிறப்பாக செய்யுங்க சார். நன்றிங்க சார். நன்றி நன்றி.
நல்லபடியாக பண்ணுங்க, வாழ்த்துக்கள்.
வாழ்த்து வாழ்த்து.
வரேங்க சார்.
சரி.
நாமளும் பண்ணையில் புல்லை சுற்றி பார்த்துட்டுங்க. பக்கத்தில் தோட்டம் வயக்காடெல்லாம் இருந்தது, நல்லா அருமையாக இருந்தது. சும்மா பார்க்குறக்கு அவ்வளவு இயற்கை எழில்மிகு காட்சிகளாக இருந்தது. தோட்டத்து வாசல்லையே உள்ளுக்குள்ளே அந்த மயில் வந்து அது பாட்டுக்கு நின்றுட்டு போகுதுங்க. அப்புறம் நாமளும் அங்கங்கே நின்று சில பல போட்டோக்களை எடுத்துட்டு அப்புறம் அவரோட ரேக்லா மாடு இருந்ததுங்க, ரேக்லா காளை, அது கூட நின்று செல்ஃபிக்களை எடுத்துட்டான். அப்புறம் இங்கே கறந்தாங்க இல்லைங்களா பால், அதை எடுத்துக்கிட்டு நேராக அடுத்து வந்து அவரோட பால்கோவா ஃபேக்ட்ரிக்கு வந்து போகிறாங்க. நாச்சியார் பால்கோவா கடைன்னு சொல்லிட்டு சண்முக நதியில் இருக்கிறதுங்க இந்த பால்கோவா தயாரிக்கிற இடம். இவருக்கு வினோத்துக்கே வந்து இந்த பால்கோவாவும் தயாரிக்கிறனால நேராக கறவை முடிச்சுட்டு அங்கே போயிடுவாருங்க. பாடுனா பாடு, அப்படி ஒரு பாடுங்க. இந்த பால்கோவா செய்யும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டு கூட அந்த கிண்டுற ப்ராசஸ் வந்து நிறுத்த முடியாது. தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்குன்னு கிட்டத்தட்ட ஒன்னே கால் மணி நேரம் ஆகுங்க. அடுப்பு மூட்டி சட்டி காஞ்சதுலேருந்து ஒரு ஒன்னே கால் மணி நேரம் ஆகும் இந்த பால்கோவா அப்படியே சுண்டி வர்றதுக்கு. நம்மளும் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பார்த்தா அந்த சூட்டுக்கு அந்த வேலைக்குமே நம்மளுக்கு அது செட் ஆகலை. உண்மையிலேயே மீறின வேலை தான். இத்தனை மாட்டையும் வச்சு மேய்ச்சி பால்கோவாவும் செஞ்சு அதை கொண்டாந்து வியாபாரம் பண்ணுறது நம்மளாம் கற்பனையிலும் நினைக்க முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு இவர் வந்து முயற்சி எடுத்து வர்றாரு அப்படிங்கும்போது மக்கள் வந்து நாமளும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். இந்த பால்கோவா அப்படியே கிளறும் போது பார்த்தீங்கன்னா அந்த கடைசி அந்த ஒரு எண்பத்தஞ்சு சதவீத சுண்டி வரும்போது நெய் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படி ஒரு மனம். இந்த நெய்யுமே அவங்க பால்ல இருந்து வீட்டு உபயோகத்துக்காக எடுக்கிற நெய்யுங்கிறனால இந்த கறவை பாலில் செஞ்ச பால்கோவா வீட்டு நெய் அது அதோட அந்த மனமே நீங்கள் அந்த ஒரு அரை கிலோமீட்டருக்கு அடிக்குங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. சண்முகநதி பஸ் ஸ்டாப்லேயே இருக்குது இவங்க பால்கோவா. நீங்கள் வந்து ஏதாவது பெரிய விசேஷம் அந்த மாதிரினா கூட இவங்ககிட்ட வந்து எத்தனை கிலோ வேணாலும் பல்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். பாலும் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய விசேஷம்னாலும் ஒரு நாள்லேயே உங்களுக்கு ஆயிரம் லிட்டர் வரைக்கும் பால் சப்ளை பண்ணுற அளவுக்கு அவருக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குதுங்க. நீங்கள் எத்தனாயிரம் செலவு பண்ணி எங்கே போய் வாங்குனீங்கனாலும் இந்த மாதிரி ஒரிஜினல் பால்கோவா வாங்க முடியாதுங்க. தரமான பால் அப்படியே ஒரிஜினல் பால்கோவா டேஸ்ட் நீங்கள் சுவைக்கணும்னா இவர்கிட்டே வந்து வாங்கி சாப்பிடணும். சும்மா சுட சுட எடுத்து கொடுத்தாருங்க.
சார் புடிங்க, நம்ம பால்கோவா எப்படின்னு டேஸ்ட் பண்ணி பாருங்க.
என்ன கொதிக்குதே.
சுட சுட பால்கோவாங்க சார்.
நம்ம ஊரில் சுட சுட பால்கோவா மொதல் முறையாக நம்ம தான் செய்கிறேன்.
ஆமாங்க, அது ஒரு விவசாயியே வந்து செய்யறது நாங்களா தான் இருப்போம்னு நான் நினைக்கிறேனுங்க.
கண்டிப்பா.
சூப்பராக இருக்குங்க சார், உண்மையிலே சிறப்பாக இருக்குங்க. அது சுட சுட பால்கோவா நான் இன்னைக்கு தான் சாப்பிட்றேங்க.
சரிங்க. ஆமாங்க, சுட சுட கிடைக்காதுங்க.
நாங்க இந்த டப்பால பாக்கெட்ல அந்த மாதிரி தான் சாப்பிட்டுருக்கோம்.
சரி
அது சொன்ன மாதிரி பவுடர் கலப்பாங்க போல, பிசு பிசுன்னு இருக்கும்.
இல்லை உங்களுக்கு இதோட டேஸ்ட்டே தனியாக இருக்குது.
சார், ஒரிஜினலோட டேஸ்ட் வேறங்க, இதோட டேஸ்ட் வேற.
அதாவது நல்ல பால் மெயினாக
தரமான பாலுங்க.
சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல.
ஆமாங்க,
இல்ல இனிப்பே திகட்டல.
கண்டிப்பாங்க
இது எவ்வளோங்க சார் கிலோ?
சார். கிலோ நானூறுரூவாய்ங்க சார்.
நானூறுரூவா.
ஐம்பது கிராம் இருபது ரூபாய்ங்க சார். நம்ம இப்போ காரமடை கடையில் வந்து நம்ம திறக்கிற அன்னைக்கு ஓப்பனிங் நம்ம ஆஃபராக வந்து இருபது ரூபாய்க்கு வேணா இருபது ரூபாய்க்கு ஃப்ரீ.
கடையில் நம்ம கொடுக்குற போகிறது ஆஃபர்.
ஐம்பது கிராம் வேணா ஐம்பது கிராம் ஃப்ரீ.
ஓ, ஐம்பது கிராம் ஃப்ரீ.
இருபது ரூபாய் விலையும் கொஞ்சம் ரீசனபிள் சார்.
இதே மாதிரி சுட சுட கொடுப்பீங்களா?
மேக்ஸிமம் சுட சுட தான் கிடைக்கும். ஒரு மூணு மணிக்கு மேலே செய்ய ஆரம்பிப்போங்க.
செஞ்சோடனே கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாம், செஞ்சோன்னு செஞ்சோன்னு வந்துக்கிட்டே இருக்குங்க.
கேட்டுக்குங்க, சூடாக பால்கோவா நம்ம palani க்குள்ளே சாப்பிடணும்னா மூளை கடைக்கு வந்துருங்க. நான் கடையெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். இதானுங்க அந்த கடை, ஸ்ரீ பழனிமலை பால் பண்ணை அண்டு பால்கோவா கடை. எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாரியம்மன் கோயில் மூலக்கடை நாலு ரோடு இருக்குது இல்லைங்களா, அந்த பெரிய பள்ளி வாசல் போகிற குட்டி சந்து, அதுக்குள்ளே கார்னர்லேயே இருக்குதுங்க. நீங்கள் எந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கனாலும் தெரியும். நான் இன்னும் வீடியோவில் காட்டுறேன் அந்த நாலு ரோட்டில் எந்த திசையில் இருக்குதுன்னு பாருங்கள். இன்னைக்கு காலையில் இருபத்தஞ்சு லிட்டரு பால் கொண்டு வந்தாராமாங்க பத்து மணிக்கு. வந்தோடனே ஒரு ஒரு மணி நேரத்துலேயே காலி ஆயிடுச்சுன்னாரு. சாயந்தரம் கூட்டம் பாருங்கள் பால் கோவாக்கு. நல்ல ரெஸ்பான்ஸுங்க, பரவாயில்ல. மக்கள் வந்து நல்ல ஆதரவு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ முதல் நாள் நல்ல அருமையான வியாபாரம். கிட்டத்தட்ட பால்கோவை ஒரு எட்டு ஒம்பது ட்ரே பக்கம் அவர் கொண்டு வந்திருக்காரு. இந்த ஒரு ட்ரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டே முக்கால் கிலோ ஒரு இதுக்கு பத்து லிட்டர் பால் ஊற்றுனாதான் இந்த பால்கோவா வந்து திரண்டு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எல்லாருக்குமே இன்றைக்கி ஆஃபர்லேயே வந்து நிறைய வாங்கினாங்க. ஆஃபரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வாங்குறீங்களோ அதில் பாதி ஃப்ரீ. ஒரு கிலோ வாங்குனீங்கன்னா அரை கிலோ ஃப்ரீ, நூறு கிராம் வாங்குனீங்கன்னா ஐம்பது கிராம் ஃப்ரீ, அந்த மாதிரி சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கிலோ வந்து நானூறுரூவாய்க்கு தர்றாங்க. இந்த ப்ரைஸில் ஒரிஜினல் பால்கோவா எங்கேயுமே கிடைக்காது. நம்மளும் போய் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு ஃப்ரீயோட கிளம்பலான்னு என் ஒய்ஃபு சரி பாலையும் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னா அப்புறம் ஒரு அரை லிட்டர் பால் வாங்கிட்டு வந்து வீட்டில் காஃபி போட்டு குடித்தோங்க. நல்லா பிரமாதமாக இருந்தது. நான் சொல்கிறது நீங்கள் போய் செக் பண்ணியே பார்த்துக்கலாம். நேர்லேயே கடையில் போய் நீங்கள் ஒரு கால் லிட்டர் பாலை வாங்கி டீ காஃபி போட்டு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா நம்ம இன்றைக்கி ஐம்பது ரூபா, ஐம்பத்தஞ்சு ரூபா, அறுபது ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற பால் எப்படி இருக்குது, நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு இங்கே ஊற்றுற பால் எப்படி இருக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வந்து குடிச்சு பார்த்துட்டு வந்து கமெண்ட்டில் போடுங்க. இந்த மாதிரி விவசாயிகளுக்கு நாமளும் வந்து சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னா தான் தொடர்ந்து இப்படியான நல்ல பொருட்கள் வந்து நம்மளுக்கு கம்மி விலையில தரமாக கிடைக்குங்க. அதை மனசில் வச்சுக்கணும். இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் ஒரு மாட்டு பால் வேணும்பாங்க, நாட்டு மாட்டு பால் வேணும்பாங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எருமை பாலுமே இவங்ககிட்ட கிடைக்கும். காலையில் ஆறு மணிக்கு வந்தீங்கன்னா ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் சுத்தமான கறவை பால் இங்கே வந்து லிட்டர் நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனீங்கன்னா டீ காபி போட்டு குடிச்சிட்டு மிச்சத்தை வந்து தயிர் குறையூற்றி வச்சுக்கலாம். சாயந்தரம் அஞ்சரைக்கு மேலே வந்தீங்க அப்படின்னா சுட சுட பால்கோவா வித்து கறவைப்பால் ஒரு கடையை விசிட் பண்ணி பார்த்து ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ரொம்ப முக்கியமாக இப்படி ஒரு அருமையான விஷயத்தை அறிமுகப்படுத்தினதில் நானும் மன நிறைவும் சந்தோஷமும் அடைகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பல நல்ல வீடியோக்கள் மூலியமாக உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது கார்த்திக். நன்றி, வணக்கம்.